என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை குரோம்பேட்டை அரசு போக்குவரத்து பயிற்சி மையத்தில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் 15வது ஊதிய மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் போக்குவரத்து தொழிற்சங்கத்தை சேர்ந்த 85க்கும் மேற்பட்ட சங்கங்கள் கலந்து கொண்டன. இதனையடுத்து பேச்சுவார்த்தையில் இழுபறி இருந்ததால் CITU கட்சியினர் உணவு இடைவெளியின் போது வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அண்ணா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு கட்சிகள் மற்றும் CITU கூட்டமைப்பு கட்சிகள் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபாடு இல்லாததால் புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். பின்பு பேசிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன், அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட 28 தொழிற்சங்கங்கள் இந்த ஒப்பந்தத்தை புறக்கணித்தன. கடந்த அதிமுக ஆட்சியில் 21.36% ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. தற்போது 25% ஊதிய உயர்வு கேட்டோம். இறுதியில் 21% வழங்க வேண்டும் என வலியுறுத்தினோம். ஆனால் 6% ஊதிய உயர்வு வழங்குவதாக அறிவித்தனர். அதேபோல 21 மாத நிலுவைத் தொகையில் 12 மாத நிலுவைத் தொகை வழங்க முடியாது என்று கூறிவிட்டனர். எஞ்சிய நிலுவைத் தொகையை 4 தவணைகளாக வழங்குவதாக கூறியுள்ளனர். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத அதேபோல ஊழியர்கள் மீதான வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும். போக்குவரத்து துறையின் பொன்விழா ஆண்டை ஒட்டி 3% சிறப்பு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். ஓய்வு பெற்றவர்களின் பணப்பலன்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தோம். எதற்குமே தெளிவான பதில் இல்லை. இதுகுறித்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் 28 சங்கத்தினரும் கலந்து பேசி அடுத்த கட்ட போராட்டம் குறித்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். பல்வேறு விஷயங்கள் இதில் பகிர்ந்து கொள்ளப்பட்டது.
பேச்சுவார்த்தை மிக சுமூகமாக நடைபெற்று ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அந்த ஆட்சி அமைந்த பிறகு ஏற்கனவே 14வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையும் இன்றைக்கு 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையுமாக இரண்டு பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையினுடைய விளைவு இன்றைக்கு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய மத்தியில் மிகுந்த மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கைகள், பல்வேறு கோரிக்கைகள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் இன்றைக்கும் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த துறை ஒரு சிறப்பான துறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கடந்த காலங்களில் நலிவுற்றிருந்த துறை இன்றைக்கு ஒரு வலுவான துறையாக, மக்களுக்கு ஆற்றுகின்ற சேவையில் சிறப்பான சேவை ஆற்றுகின்ற துறையாக விளங்கி வருகிறது. அதற்கு காரணம் பல்வேறு விதங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு வழங்குகின்ற நிதியும் ஆதரவும் தான். அந்த வகையில் விடியல் பயணம் மேற்கொள்வதற்கான மானியமும் டீசல் மானியமும் மாணவர்கள் கட்டணமில்லா பயணம் உள்ளிட்ட அந்த இலவச பயணங்களுக்காக மாதந்தோறும் ரூபாய் 615 கோடியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அதேபோல் 8000 புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு தமிழ்நாடு அரசு மூலமாக 3905 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 2254 பழைய பேருந்துகள், அடித்தளம் சட்டங்கள் சரியாக இருக்கின்ற பேருந்துகள் புதிய கூடு கட்டுவதற்கு ரூபாய் 333.74 கோடி ஒதுக்கப்பட்டு அந்த பேருந்துகள் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல போக்குவரத்து கழகங்களுடைய வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை ஈடு செய்யும் வகையில் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு சாத்திய இடைவெளி நிதியாக VGF ஃபண்டாக ரூபாய் 646 கோடியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அதே போல மற்ற 7 போக்குவரத்து கழகங்களுக்கு ரூபாய் 2000 கோடி அந்த VGF fund என்று வழங்கப்பட்டிருக்கிறது. இது போக்குவரத்து துறை வரலாற்றில் முதல் முறையாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த துறையுடைய எதிர்காலத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக அமைய இருக்கிறது. அதேபோல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் மாதந்தோறும் ரூபாய் 572 கோடி இழப்பை சந்திக்கிறது. அப்படி இழப்பை சந்தித்தாலும் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற துறை என்ற முறையில் இந்த துறை சிறப்பாக செயல்படுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான் ஏற்கனவே கூறியது போல அந்த நிதிகளை வழங்கி வருகிறார்கள். அதே போல இந்த 2025-26 நிதியாண்டில் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கென 12,873.56 கோடி நிதியை ஒதுக்கியிருக்கிறது. இந்த துறையிலே 7/5/2021 முதல் இதுவரை ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு 2,804.23 கோடி ரூபாய் பணப்பலன்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஓய்வூதியத்தில் அகழ்வைப்படை ரூபாய் 45 கோடி உயர்த்தி மாதம் 178.65 கோடி வழங்கப்படுகிறது. இப்படி அதேபோல பணியில் இருந்தபோது இறந்த பணியாளர்களுடைய வாரிசுகள் 1016 பேருக்கு இதுவரை கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த சிறப்பான சேவைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு செய்திருக்கின்ற வேளையில்தான் இன்றைக்கு இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. 1,09,787 பணியாளர்களை கொண்ட இந்த துறைக்கு இன்றைய இந்த ஊதிய ஒப்பந்தத்தின் காரணமாக அவர்கள் மிகுந்த பலனடையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. 48,006 ஓட்டுநர்களும் 42,825 நடத்துனர்களும் 13,003 தொழில்நுட்ப பணியாளர்களும் மற்றும் 2,529 இதர பிரிவு பணியாளர்களும் என மொத்தம் உள்ள இந்த 1,09,787 பணியாளர்களும் இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை மூலமாக பல்வேறு வகையில் பலனடைய இருக்கிறார்கள். முதலில் இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படை ஊதியத்தில் 6% ஊதியம் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் குறைந்தபட்சம் 1420 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 6460 ரூபாய் வரை இந்த துறையில் பணியாற்றுகின்ற பணியாளர்கள் கூடுதலாக பெற இருக்கிறார்கள். அதே போல இந்த ஊதிய உயர்வுக்கான நிலுவைத் தொகையானது 1/9/2024 முதல் 4 தவணையாக வழங்கப்பட இருக்கிறது. அதே போல பல்வேறு படிகள் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. சலவைப்படி 140இலிருந்து 160ஆக உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. தனி பேட்டா 16இலிருந்து 21 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. ரிஸ்க் அலவன்ஸ் 9 ரூபாயிலிருந்து 14 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. ஸ்டியரிங் அலவன்ஸ் ரூபாய் 8இலிருந்து 13ஆக உயர்த்தி வழங்கப்படுகிறது. இரவு பணிப்படி 35இலிருந்து 40ஆக உயர்த்தி வழங்கப்படுகிறது. ஷிஃப்ட் அலவன்ஸ் 9இலிருந்து 14ஆக உயர்த்தி வழங்கப்படுகிறது. அதே போல இரவு தங்கி பணியாற்றுகின்ற இந்த இரவு தங்கல் படி என்பது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஓய்வறை உள்ள இடங்களில் ரூபாய் 29 34ஆகவும், ஓய்வறை இல்லாத இடங்களில் 30இலிருந்து 35ஆகவும் உயர்த்தி வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி நீங்களாக மற்ற மாநிலங்களில் ஓய்வறை உள்ள இடங்களில் 31இலிருந்து 36ஆகவும், ஓய்வறை இல்லாத இடங்களில் 32இலிருந்து 37ஆகவும் உயர்த்தி வழங்கப்பட இருக்கிறது. மலைப்பகுதிகளில் ஓய்வறை உள்ள இடங்களில் ரூபாய் 26இலிருந்து 31ஆகவும், ஓய்வறை இல்லாத இடங்களில் ரூபாய் 32இலிருந்து 37ஆகவும் உயர்த்தி வழங்கப்படும். அதேபோல தையற் கூலி ஆண்களுக்கு 400இலிருந்து 500ஆகவும், பெண்களுக்கு 300இலிருந்து 350ஆகவும் உயர்த்தி வழங்கப்பட இருக்கிறது. மலைப்பிரதேசத்தில் பணியாற்றுகின்றவர்களுக்கு மலைப்பிரதேசப்படி 3000இலிருந்து 4000ஆக உயர்த்தி வழங்கப்படுகிறது. கடந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பாக 1500ஆக இருந்தது. கடந்த பேச்சுவார்த்தையில் 1500 3000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு 3000 4000ஆக உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருமண கடன் வழங்குவது 50,000 ரூபாயிலிருந்து 1 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. பண்டிகை முன்பணம் 10,000 ரூபாயிலிருந்து 20,000ஆக உயர்த்தி வழங்கப்படுகிறது. அதே போல தொழிலாளர்கள் பணியில் உள்ளபோது அவர்களது பிள்ளைகள் வெளியிடங்களில் சென்று கல்வி மேற்கல்வி பயில்வதற்கு இலவச பேருந்து பயண சலுகை நிர்வாகத்தால் வழங்கப்பட்டு அவர்கள் வெளியிடங்களில் மேற்கல்வி பயின்று வருகின்றார்கள். ஒருவேளை அந்த தொழிலாளர்கள் ஓய்வு பெற்றாலோ அல்லது இறந்து போனாலோ அவர்கள் அந்த இறந்து போகின்ற நேரத்தில் கூட அந்த படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அவர்களுடைய கல்வி காலம் கோர்ஸ் பீரியட் முடிகின்ற வரை அந்த பயண சலுகை தொடர்ந்து வழங்கப்படும். அதே போல தொழிலாளர்கள் அவர்களுடைய குடும்பத்தினரோடு குடும்ப இலவச பயண சலுகையை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் இருக்கை வசதி, இருக்கை மற்றும் படுக்கை வசதி, படுக்கை வசதி மற்றும் குளிர்சாதன பேருந்துகளில் பயணம் செய்யும் போது அதற்குரிய வித்தியாச கட்டணத்தை செலுத்தி பயணம் செய்ய அனுமதிக்கப்படும். இதுவரைக்கும் அப்படி அனுமதி இல்லாமல் இருந்தது. தவிர்க்க முடியாத காரணங்களால் பயணம் மேற்கொள்ள இயலாத நிலையில் அந்த கிலோமீட்டர் மீண்டும் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்தாகியிருக்கிறது. அதே போல ஊக்கத்தொகை என்கின்ற இன்சென்டிவ் அனைத்து போக்குவரத்து கழகங்களுக்கும் ஒரே முறையில் கணக்கீடு செய்து தொழில்நுட்பம் மற்றும் நிர்வாக பணியாளர்களுக்கு வழங்குவது தொடர்பாக குழு அமைத்து நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் அந்த தொழில்நுட்ப பணியாளர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. அவர்களுடைய குறைந்தபட்ச இன்சென்டிவ் என்பது 6 ரூபாயாக இருந்தது. அது இப்பொழுது 20 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. தொழிலாளர்கள் அவர்களது பணிக்காலத்தில் வழங்கப்பட்ட தண்டனை குறித்து மேல்முறையீடு செய்வதற்கு 90 நாட்கள் தான் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கால நிர்ணயம் செய்யப்பட்டது. அதை இப்பொழுது ஒரு முறை தளர்த்தி வருகின்ற 30/6/2025க்குள் மேல்முறையீடு செய்து கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. இது ஒரு பெரிய நீண்ட கோரிக்கையாக இருந்தது. இன்றைக்கு அந்த கோரிக்கைக்கும் ஒரு தீர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த குற்றத்தின் தன்மைக்கு ஏற்ப பரிசீலித்து ஆணைகள் வழங்கப்படும். அந்த நாளிலிருந்து உரிய பலன்களும் வழங்கப்படும். இந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு நிலுவைத் தொகைக்கு ரூபாய் 319.50 கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும். மாதம் ஒன்றுக்கு 40.26 கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த பேச்சுவார்த்தை 24/8/2022 அன்று நடைபெற்ற போது 66 சங்கங்களில் 39 சங்கங்கள் கையெழுத்திட்டார்கள். இன்றைய பேச்சுவார்த்தையில் 86 சங்கங்களில் 64 சங்கங்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். எனவே பெருமளவிலான சங்கங்கள் இந்த பேச்சுவார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வைத்த கோரிக்கைகளில் முழுவதும் நிறைவேற்ற முடியாவிட்டாலும் இன்றைக்கு அரசுக்கு இருக்கின்ற நிதி நெருக்கடி மற்ற சூழல்களை பொறுத்து அவர்கள் வழங்கிய கோரிக்கைகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவைகளை அவர்கள் முழு மனதோடு வரவேற்று இன்றைக்கு கையெழுத்திட்டிருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கிரீடத்தில் ஒரு வைரக்கல்லாக இன்றைய இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிச்சயமாக அமையும். காரணம், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 23 சுற்றுகளுக்கு மேலாக பேசி இந்த ஊதிய ஒப்பந்த 14வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முடிக்காமல் அவர்கள் விட்டுவிட்டு சென்றார்கள். தேர்தல் நேரத்திலே கடைசி நேரத்திலே ஒரு இடைக்கால நிவாரணத்தை பேருக்கு அறிவித்து விட்டு போனார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் முடிக்க வேண்டிய ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை உடனடியாக துவங்கி கொரோனா காலம் முடிந்த பிறகு அந்த பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டது. அதற்கு அடுத்த பேச்சுவார்த்தை, இந்த பேச்சுவார்த்தையும் ஒரு 3 சுற்றிலேயே இன்றைக்கு எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வெற்றிகரமாக முடிவுற்றிருக்கிறது. இதை இன்றைக்கு உங்களுடைய மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மின்சார பேருந்து சேவை எப்போது
அதற்கான பணிமனை தயாராகிவிட்டது. கடந்த வாரத்தில் நாங்கள் போய் நேரில் ஆய்வு செய்திருக்கின்றோம். அந்த புதிய பேருந்துகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு 100 பேருந்துகள் சேர்ந்த பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய தேதி பெற்று அந்த சேவை துவங்கப்படும்.
சார், பிரதான தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகள் வந்து
இந்த அதிமுக அவர்கள் இந்த கோரிக்கை சில நான் சொல்றேன், சொல்லி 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 முடிச்சிடறேன், சொல்லி முடிச்சிடறேன்.
இல்ல உங்க தோழமையில இருக்கக்கூடிய சிஐடியு தொழிற்சங்கம்
அவருடைய கோரிக்கையை சில கோரிக்கைகள் வைத்தார்கள். அதிலும் சில கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தன. இருந்தாலும் அவர்கள் வைக்கிற எல்லா கோரிக்கையும் மேற்கொள்ள முடியாத காரணத்தால் அதிமுகவுடைய கூட்டணி சங்கங்கள் சென்றார்கள். சிஐடியு ஏஐடிசியை பொறுத்தவரை அவர்கள் ஒரு சில கோரிக்கைகள் வைத்தார்கள். இருக்கிற நிதிநிலைக்கு ஏற்ப செய்யக்கூடியதை சொன்னால் சொன்னதை நிறைவேற்றக்கூடியதை சொன்னோம். அவர்கள் அந்த அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற பட்சத்தில் கையெழுத்திடாமல் சென்றார்.
சார், ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு 22 மாசமா பண பயன்கள் வழங்கல. அந்த ஒரு கோரிக்கை பிரதான கோரிக்கைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது விரைவாக தவணை முறையில் வழங்கப்படும் என்பதை பேச்சுவார்த்தையில் தெரிவித்திருக்கோம். அதே போல வழங்கப்படும்.
சார், அது இங்க
போக்குவரத்து துறை தனியார் மயமாக்கப்படும் பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க சார். அதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு சொல்றாங்க.
8000 புதிய பேருந்துகள் வாங்குவதற்கான அறிவிப்பை சொன்னேன். அதில் 4000 பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. நீங்களே பார்த்துருப்பீங்க. சென்னை மாநகரத்தில் தாழ்தள பேருந்துகள் இயங்குகிறது. விடியல் பயணத்திற்கான புதிய பேருந்துகள் இயங்குகிறது. தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளிலிருந்து சென்னைக்கு வருகின்ற பேருந்துகளை மஞ்சள் நிற பேருந்துகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். புறநகர் பேருந்துகள், அதே போல கிராமப்புறங்களில் நீல நிற பேருந்துகள் மகளிர் விடியல் பயணத்துக்கு 4000 பேருந்துகள் வாங்குவதற்கு வாங்கி மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. இன்னும் ஒரு 7000 பேருந்துகள் வர இருக்கிறது. இப்படிலாம் புதிய பேருந்துகள் வாங்கும்போது எப்படி அது தனியார் மயமாகும்? அதே போல அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு ஏற்கனவே கடந்த ஆண்டு 685 பேர் பணிக்கு எடுக்கப்பட்டு அவர்கள் பணியில சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது 3200 பேர் 7 அரசு போக்குவரத்து கழகங்களுக்கும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கு எடுப்பதற்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது ஆன்லைன் மூலமாக. விரைவில் அவர்களுக்கு எழுத்து தேர்வு முடிவுற்று நேர்முக தேர்வு முடிவுற்று அவர்களும் பணிக்கு எடுக்கப்பட இருக்கிறார்கள். ஒரு நிறுவனத்தை தனியார் மயமாக்குவது என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதற்கு புதிய பேருந்துகள் வாங்க வேண்டிய தேவை இருக்காது, புதிய பணியாளர்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்காது. ஆனால் இதெல்லாம் நடைபெற்ற பிறகும் தனியார் மயமாக்கல் என்று சொல்வது அரசியலுக்காக சொல்கின்ற விஷயம்.
சார் நிதி சுமைன்னு சொல்றீங்க
20,000 பணியிடங்கள் காலியாக இருக்குது, அது நிரப்பணும்னு சொல்றாங்க சார்.
ஓய்வூதியர்களுக்கான அகவிலை பிரச்சனை தொடர்ந்து நீடிக்குது.
இப்பொழுது அதற்கான படிதான் சொன்னல, 49% கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. மீதி இருப்பதும் வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, ஒப்பந்த காலம் கடந்த 4 ஒப்பந்தமாகவே ஓய்வூதியர்களுக்கான.
அதாவது அரசுடைய நிதிநிலைக்கு ஏற்பதான் வழங்கப்படும் என்று கடந்த காலத்தில் அறிவித்தோம். அதே போல இப்போது கூடுதலாக உயர்த்தி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மீதமும் உயர்த்தி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும்.
சார்.
20,000 பணியிடங்கள் காலியா இருக்கு, அது எப்ப நிரப்பப்படும்னு கேட்டிருக்காங்க சார்.
20,000 பணியிடங்கள் அவங்க போடுற கணக்கு, அரசுடைய கணக்கு வேற. அந்த அரசுடைய கணக்குக்கு ஏற்பதான் ஏற்கனவே 685 பேர் பணிக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 3200 பேர் பணிக்கு எடுக்கப்பட இருக்கிறார்கள்.
புதிய இதுல
8 ஜிஓ போட்டாங்க. அந்த ஜிஓ தான் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையான காரணம். கடந்த ஆட்சி போடுற ஜிஓ
அதை நீக்கணும்னு கேக்குறாங்க.
அதே நீங்க ஃபாலோ பண்றீங்க.
இந்த ஆட்சியை நீக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கேள்வி எழுப்பினாங்க.
அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
அந்த 8 ஜிஓ ரத்து செய்யப்படுமா?
ஒரு சில ஜீவோக்கள் ஆல்டர் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு ஜீவோ தான் இப்போ சொல்லியிருக்கிறோம். கடந்த காலங்களில் 90 நாட்களுக்குள்ளாக அப்பீல் டைம் கொடுத்திருந்ததை இப்பொழுது நாங்கள் ஒரு முறை புதிய மனுக்களை பெற்று அதன் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கான தண்டனை காலங்கள் குறைப்போம், மற்ற விஷயங்களுக்கு நடவடிக்கை எடுப்போம். இதுதான் முக்கியமாக பணியாளருடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
நீங்க இரண்டு துறையில இருக்கீங்க, மின்சார துறையில இருக்கீங்க, போக்குவரத்துல பாரபட்சம் பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க சார். மின்சார துறைக்கு அதிகப்படியா சலுகை கொடுக்கறதாகவும் போக்குவரத்து துறைக்கு சலுகை கொடுக்கலன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல, பிற துறைகளை விட
நான் பணியேற்று இன்னும் ஒரு மாத காலம் தான் இருக்குது.
அவங்க சொன்னாங்க
சார், இல்ல சார், பிற துறைகளை விட அடிப்படை சம்பளம் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க.
இருங்க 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 இருங்க. ஆயிரம், அதாவது ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு வேறுபாடு இருக்கும். அந்தந்த துறைக்கு ஏற்ப பேச்சுவார்த்தை நடக்கிறது. அந்த துறையில பேச்சுவார்த்தை நடக்கிறது. இந்த துறையில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது, ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
நிலுவைத் தொகையை வந்து அவங்களுக்கு தொழிலாளர்களுக்கு முழுமையாக கொடுக்கல, தொழிலாளர்கள் வஞ்சிச்சிருக்காங்க. தேர்தல் வாக்குறுதியில திமுக சொன்னது எதுவும் பண்ணல. ஒட்டுமொத்தமாக தொழிலாளர்களுக்கு எதுவுமே திமுக செய்யல குற்றச்சாட்டை சிஐடி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
இப்போ ஒவ்வொரு டெப்போவுக்கு போனீங்கன்னா அங்கே வெடி வெடிக்கிற காட்சியை பார்க்கலாம். ஒரு நபருக்கு 1800 ரூபாயிலிருந்து 6000 ரூபாய் வரை சம்பள உயர்வு வந்திருக்கிறது என்றால் அது நன்மை பயக்கின்ற செயலா இல்லையா என்பது நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அதே போல கடந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் எல்லோருடைய கோரிக்கை பே மேட்ரிக்ஸ் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்ததை அதிமுக ஆட்சியில் சீர்குலைத்து விட்டார்கள். அதை வழங்க வேண்டும் என்று சிஐடியும் இணைந்துதான் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய பலனை நீங்கள் இங்கே இருக்கிற தொழிலாளிகளையோ அல்லது மற்ற இடங்களுக்கு போய் தொழிலாளிகளை கேட்டால் அவர்களே சொல்வார்கள். எனவே போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்தவரை அவர்கள் இந்த அரசினுடைய சலுகைகள் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கின்ற காரணத்தினால்தான் மிகுந்த ஒத்துழைப்போடு பணியாற்றுகிறார்கள். அப்படி பணியாற்றுகின்ற காரணத்தினால்தான் தீபாவளி பொங்கல் போது கடந்த 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த நிலை இன்றைக்கு மாறி தீபாவளியிலோ பொங்கலிலோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்னையிலிருந்து மக்கள் சொந்த ஊருக்கு செல்வதோ அல்லது மற்ற மாவட்ட தலைநகரங்களிலிருந்து சொந்த ஊருக்கு செல்வதோ சிக்கல் இல்லாமல் நடைபெறுகிறது. எனவே போக்குவரத்து தொழிலாளர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒரு சில கோரிக்கைகள் இன்னும் கூடுதலாக இருந்தால் காலப்போக்கில் நிறைவேற்றப்படும். நன்றி.
ஒரே ஒரு விஷயம் அவங்க சொன்னது என்னக்கா, அகவிலை ஒரு வருட ஊதிய நிலுவை வந்து வழங்கல, அதனால 500 கோடி ரூபாய் எங்களுக்கு லாஸ் தொழிலாளிகளுக்கு. 8 மாசத்துக்கு கடந்த 8 மாசத்துக்கு மட்டும் அரியர்ஸ் தராங்க. ஸோ அந்த ஒரு வருஷம் தராதா தான் நாங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலன்றாங்க.
அதாவது அவங்க காலத்துல இதெல்லாம் பேசவே இல்லை, நிறைவேற்றவே இல்லை. இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறோம்.
அதுக்கு கொரோனாவை காரணம் காட்டுறாங்க.
கொரோனா காரணம்.
கொரோனாவுக்கு முன்னாடிய காலம் 23 சுற்று பேச்சுவார்த்தை நடந்ததுல கொரோனா காலம் எங்கே வந்தது?
இல்லை சார், அவங்க என்ன சொல்றாங்க? இல்லை சார், கொரோனா காரணம்.
23 சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்களால் முடிக்க முடியலன்னா அப்ப தொழிலாளர்களுடைய கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் இருந்தார்கள். இந்த அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது, செயல்படுத்தும். மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள், தொழிலாளர்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.